ஒவ்வொரு காரியத்துக்கும் தகுந்தது மாதிரியான சில காத்திருப்பு நேரம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அந்த காத்திருக்கக்கூடிய அந்த நேர தடங்களையே தோல்வியாக நினைத்து தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான ஒண்ணு. அந்த நேரத்தில் நம்முடைய மனதை தைரியப்படுத்தி கொள்வதற்கு உதாரணமாக ஒருவரை நாம் சொல்லலாம் என்றால் விநாயக பெருமானை சொல்லலாம். வியாச பகவானுக்கும் விநாயகருக்கும் போட்டி. மகாபாரதத்தினுடைய ஸ்லோகங்களை எல்லாம் நான் சொல்லிக்கொண்டே போவேன், அதை நீங்கள் எழுதி கொண்டே வர வேண்டும். நான் சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை ஒரு முறைக்கு மீண்டும் இரண்டாவது முறை என்ன சொன்னீர்கள் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. முதல் நிபந்தனை இது. ரெண்டாவது நிபந்தனை, நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதி கொண்டே வர வேண்டும். நான் சொல்லுவது ஸ்லோகங்களை மட்டும்தான், ஆனால் அதற்கான அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் எழுத வேண்டும். இது விநாயக பெருமானுக்கு வியாச பகவான் இட்ட கட்டளை. அந்த வில்லிபுத்தூரார் தன்னுடைய பாரதத்திலே முதல் காப்புச் செய்யுளாக எழுதும் பொழுதே சொல்லுகிறார், விநாயக பெருமானுடைய திருநாமத்தை சொன்னால் போதும், கணபதி விக்னேஸ்வரா என்றெல்லாம் சொல்லி ஒரு காரியத்தை தொடங்கினால் ஓத வினை அகலும். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு வேலையை செய்ய தொடங்குறோம். செய்ய தொடங்குற பொழுது நமக்கு ஒரு அதை பற்றின ஒரு சிந்தனை நல்லாவே இருக்கு. இந்த வேலை இந்த மாதிரி நிறைவடையணும், இது இப்படியெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பேரும் புகழையும் வருமானத்தையும் தரணும் அப்படின்னு எதிர்காலத்தை நம்ம மனசுக்குள்ளேயே காட்சிப்படுத்துவோம். அப்படி காட்சிப்படுத்தவும் வேணும். உளவியல் ரீதியா அது முக்கியம் அப்படிங்கிறதும் மருத்துவர்கள் சொல்றாங்க. ஆரம்பிக்கும் பொழுதே எதிர்மறை எண்ணங்களோடு ஆரம்பிக்காம நல்ல உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற வள்ளுவருடைய வாக்குப்படி உயர்வாக நம்முடைய வேலையில தொழில்ல சிறப்பா இருப்போம் அப்படின்னே தான் நினைச்சு ஒரு வேலையை தொடங்கணும். ஒரு சின்னதா நகை செய்ய கத்துக்கிற ஒரு சிறிய பையன், அவர் செய்ய ஆரம்பிக்கிற போதே முதல்ல எடுத்த உடனேயே பெரிய அளவுக்கான நகையவா செய்வாங்க? சின்ன அளவுல ரொம்ப ரொம்ப குறைந்த எடை உள்ள ஒரு ஆபரணத்தை தான் முதல்ல செய்வாங்க. அப்படி செய்ய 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 செய்யத்தான் அவருக்கு நிறைய அதுல முதிர்ச்சி வரும், பழக்கம் வரும். பிறகு உலகமே அவரை பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கான நிறைய பெரிய பெரிய ஆபரணங்களை எல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு கல் வைத்து சிலை செதுக்கக்கூடிய சிற்பி, இந்த சிற்ப சாஸ்திரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கல்லை பார்த்த உடனேயே இது நமக்கு சிற்பத்துக்கு உதவும் உதவாது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியாது. ஆனா சிற்ப சாஸ்திரத்துல படிச்சவங்களுக்கு அந்த கல்லை பார்த்த உடனே இந்த கல்லு இதுக்கு உதவும் உதவாதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல ஒரு வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களை ஒரு ஆசிரியர் பார்த்த உடனேயே இவன் தேறுவான் இவன் தேறமாட்டான் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் வருஷத்துடைய ஆரம்பத்திலேயே நீ தேறமாட்ட அப்படின்னு சொல்லி யாரையும் ஒதுக்குறதே கிடையாது. எல்லா மாணவர்களுக்கும் அன்பா ஒரே மாதிரியான ஆர்வத்தோடு தான் அவங்க கல்வியை போதிக்கிறார்கள். அதன் பிறகு அவங்களுடைய கற்றுக்கொள்ளும் திறனை வைத்து அவர்களுடைய வளர்ச்சி மாறுபடுகிறது. இது வேற. இது மாதிரி எந்த ஒரு செயலை செய்ய தொடங்குற பொழுதும் அதனுடைய வளர்ச்சியை நாம பிரம்மாண்டமாகத்தான் கணிக்க வேண்டும். அது மாதிரியான ஒரு நல்ல நிலையில எதிர்காலத்தை நினைச்சு ஆரம்பிக்கிற போதுதான் வளர்ச்சி சீராக இருக்கும். உளவியல் ரீதியாக அந்த காரியத்தை நல்ல நேர்மறையோடு தொடங்குபவர்களுக்கு வெற்றி நிச்சயம். சரி, இது மாதிரியான காலகட்டத்துல இப்ப இருக்கிற தலைமுறைக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, எதுலையும் சின்ன ஒரு தடங்கல், தோல்வி கூட இல்ல, சின்ன தடங்கல் அல்லது ஒரு சின்ன கால தாமதம், அதுக்கு கூட காத்திருக்கக்கூடிய பொறுமை குறைந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்ச நேரம் அல்லது ஒரு சில நாட்கள், சில வாரங்கள், ஒவ்வொரு காரியத்துக்கும் தகுந்தது மாதிரியான சில காத்திருப்பு நேரம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அந்த காத்திருக்கக்கூடிய அந்த நேர தடங்களையே தோல்வியாக நினைத்து தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான ஒண்ணு. அந்த நேரத்தில் நம்முடைய மனதை தைரியப்படுத்தி கொள்வதற்கு உதாரணமாக ஒருவரை நாம் சொல்லலாம் என்றால் விநாயக பெருமானை சொல்லலாம். வியாச பகவானுக்கும் விநாயகருக்கும் போட்டி. மகாபாரதத்தினுடைய ஸ்லோகங்களை எல்லாம் நான் சொல்லிக்கொண்டே போவேன், அதை நீங்கள் எழுதி கொண்டே வர வேண்டும். நான் சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை ஒரு முறைக்கு மீண்டும் இரண்டாவது முறை என்ன சொன்னீர்கள் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. முதல் நிபந்தனை இது. ரெண்டாவது நிபந்தனை, நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதி கொண்டே வர வேண்டும். நான் சொல்லுவது ஸ்லோகங்களை மட்டும்தான், ஆனால் அதற்கான அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் எழுத வேண்டும். இது விநாயக பெருமானுக்கு வியாச பகவான் இட்ட கட்டளை. இப்படி ஒரு பந்தயம் நடக்கிறது. மகாபாரதம் என்கின்ற ஒப்பற்ற ஒரு இதிகாசம் நம்முடைய பாரத தேசத்தினுடைய மிகப்பெரிய ஆன்மீக சொத்து. உலகத்தில் தர்மம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக பகவான் எடுத்த அவதாரங்களில் மிக முக்கியமானது கிருஷ்ணாவதாரம். அதிலே பூபாரம் தீர்ப்பதற்கு குருக்ஷேத்திர போர் நடத்தி அவன் ஆடிய அந்த திருவிளையாட்டை மகாபாரதமாக வியாச பகவான் மொழிகிறார். அதை விநாயக பெருமான் எழுதுகிறார். அவ்வாறு பாரதத்தை எழுத தொடங்குகிற பொழுது அவர் சொன்ன அந்த நிபந்தனை என்ன?
எழுத்து தடைபடக்கூடாது, ம் என்ன சொன்னீர்கள் அப்படின்னு கேட்கக்கூடாது, எழுதுவதை உணர்ந்து எழுத வேண்டும் என்றாரா விநாயகர். சரி, பந்தயம் தொடங்கலாம் என்று எழுத ஆரம்பிக்கிறார். எழுதி கொண்டே போய்கொண்டே இருக்கிறார். எழுத்து அந்த ஆணி அந்த போற பயணத்திலே உடைந்து விடுகிறது. இதே மற்ற மாணவர்களாக இருந்தால் எனக்கு இருக்கிற அந்த ஆயுதம் போய்விட்டது என்று தூக்கி போட்டுவிட்டு போய்விடுவோம் நாம். ஆனால் விநாயகர் கடவுள் எடுத்த செயலை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தந்தங்களில் ஒன்றை ஒடித்து எழுதி மகாபாரதத்தை பூர்த்தி செய்தார் என்கிறது இந்த மகாபாரதத்தினுடைய ஒரு முக்கியமான செய்தி. அது உருவான வரலாறு என்பது இப்படித்தான். ஞான திருஷ்டியிலே வியாச பகவான் கண்டுணர்ந்த காட்சிகளை எல்லாம் ஸ்லோகங்களாக சொல்ல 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 விநாயக பெருமான் நமக்கு எழுதி தந்தார். இது மாதிரி விநாயக பெருமானை அது செயலுக்கு வெற்றி தரக்கூடிய தெய்வமாக வணங்குவதற்காகத்தான் இந்த பாரதத்தை தமிழிலே எழுதிய வில்லிபுத்தூரார் முதல் பாடலிலேயே விநாயகரை வணங்குகிறார். வில்லிபுத்தூராருடைய பாரதம் தமிழில் மிக இனிமையான ஒரு சொல் நயத்தோடு இருக்கக்கூடியது. அதே நேரத்திலே வியாசர் மொழிந்த பாரதத்தின் அனைத்து க தத்துவ கருத்துக்களையும் விடாமல் எடுத்து அதிலே சாரமாக கொடுத்த ஒரு ஒப்பற்ற காவியமாகும். அந்த வில்லிபுத்தூரார் தன்னுடைய பாரதத்திலே முதல் காப்புச் செய்யுளாக எழுதும் பொழுதே சொல்லுகிறார், விநாயக பெருமானனுடைய திருநாமத்தை சொன்னால் போதும், கணபதி விக்னேஸ்வரா என்றெல்லாம் சொல்லி ஒரு காரியத்தை தொடங்கினால் ஓத வினை அகலும். என்ன வினை? இரு வினையும் அகலும். அடுத்தது, நாம் செய்யக்கூடிய வினையிலே ஏதாவது ஒரு வினை வந்தால் அது நமக்கு விலகி போய்விடும். ஓத வினை அகலும். ஓங்கு புகழ் பெருகும். எந்த செயலையும் நாம் நினைத்தது போல வெற்றியாக முடித்து விட்டால் தன்னை போல புகழ் நமக்கு வந்து சேரும் இல்லையா? அப்போ விநாயகரை வணங்கி தொழுது ஒரு செயலை தொடங்கினால் ஓத வினை அகலும், ஓங்கு புகழ் பெருகும், காதற் பொருள் அனைத்தும் கைகூட்டும். நமக்கு எதெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் வேண்டும், எதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில இடம் பெறணும்னு நாம ஆசைப்படுகிறோமோ அந்த காதற் பொருள் அனைத்தும் கைகூடும். இதெல்லாம் கை கூடுறதுங்கிறது ஒரு பாக்கியமான ஒரு செயல். இந்த சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சிருக்கோம், ஆனால் எல்லாம் கூடி வர வேண்டும். சிலருக்கு நல்ல வசதி இருக்கும், ஆனால் சுகமாக வாழ்வதற்கென்று கொடுப்பினை இருக்காது, அங்கேயும் இங்கேயுமா ஓடிக்கிட்டே இருப்பார்கள். இன்னும் சில பேருக்கு நிறைய சொந்த பந்தங்கள் இருந்தாலும் கூட ஏதாவது முரண்பாட்டுல தனியா உட்கார்ந்துருக்கிற மாதிரியான தலையெழுத்து இருக்கும். இன்னும் சிலருக்கு நல்ல வசதி வாய்ப்பா இருக்கும், ஆனாலும் ருசியா நாலு நாலு வாய் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு மருத்துவம் இடம் கொடுக்காத அவருக்கு உடம்புல நோய் இருந்துரும். இப்படி வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு யோகம் வேணும் இல்லையா? அந்த போகங்களை துய்ப்பதற்கு அது கூடி வர்றதுன்னு சொல்லுவாங்க. ஒரு திருமணமா இருக்கட்டும், ஒரு கூட்டமா இருக்கட்டும், ஒரு நல்ல திருக்கோவில் திருப்பணியா இருக்கட்டும், எல்லாவற்றையும் மனிதர்கள் நாம திட்டமிடுகிறோம். இந்த திட்டத்திற்கு இறைவன் நமக்கு துணையாக இருக்க வேண்டும். அவன் அருள் இருந்தால் அவன் தாழ் பணியலாம், அவன் தாளை பணிவதற்கே அவன் அருள் வேண்டும் என்றால் செய்யக்கூடிய மற்ற செயல்களுக்கெல்லாம் எவ்வளவு அருள் வேண்டும். அப்படி நாம் எவ்வளவு திட்டமிட்டு செய்தாலும் கூட நமக்கு அதெல்லாம் கூடி வர வேண்டும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி விரும்பியவற்றையெல்லாம் கூடி நமக்கு அருளக்கூடிய பகவானாக விநாயக கடவுள் இருக்கின்றான். ஓத வினையகலும் ஓங்கு புகழ் பெருகும் காதற்பொருள் அனைத்தும் கைகூடும் சீத பனிக்கோட்டு மால்வரை மேல் பாரத போர் தீட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின் தாள். எப்படி என்றால் ஆகாயம் முழுவதும் எழுதிவிட்டார் விநாயக பெருமான், ஓலைச்சுவடிகளில் எல்லாம் எழுதிவிட்டார். அவர் எழுதிய அந்த ஸ்லோகங்கள் இமயமலையிலே எல்லாம் எழுதி வைத்தார் என்பது புராண செய்தியாக இருக்கிறது. அப்படி என்றால் மகாபாரதத்தினுடைய அந்த கிரந்தங்கள் ஸ்லோகங்கள் எல்லாம் இமயமலையில் எல்லாம் இருக்கிற சீத பனிக்கோட்டு மால்வரை மேல் பாரத போர் தீட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின் தாள் என்று முடிக்கிறார் என்றால் இமயமலையிலெல்லாம் எழுதி வைத்து அந்த லட்சம் கிரந்தங்களும் நமக்கு வந்து இப்பொழுது சேர்ந்திருக்கிறது என்றால் அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் நம்முடைய படிப்பதற்கான வாய்ப்பாக இப்பொழுது இருக்கிறது நம்முடைய கைகளிலே என்றாலும் மற்றவற்றையெல்லாம் விநாயக பெருமான் எழுதியது என்பது இமயமலையின் மீது எழுதினார் என்று அதற்கு பொருளாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் விநாயக பெருமானை வணங்கினால், அவனுடைய திருநாமத்தை சொன்னால் வினைகள் அகன்று புகழ் பெருகி எல்லாவற்றையும் விரும்பக்கூடியவையெல்லாம் நமக்கு கூடி வந்து அருள் சேரும் என்பதைத்தான் இதிலே நமக்கு பொருளாக சொல்லுகிறார் வில்லிபுத்தூரார். இன்னும் சொல்ல போனால் எந்த காரியத்திலும் யாருக்கும் உடனடியாக அதிலே வெற்றி கிடைத்துவிட வேண்டும் என்று நினைப்பதை விட எத்தனை தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய உத்வேகத்தையும் ஆற்றலையும் இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதுதான் சரியான வழிமுறையாக இருக்க வேண்டும். விழுந்து விடாமலேயே பயணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை விட விழுந்தாலும் எழுந்து வந்து மீண்டும் வெற்றி பயணத்தை தொடர வேண்டும் என்கின்ற வேண்டுதலோடு விநாயகரை வணங்கினால் அவருடைய பரிபூரண அருள் நமக்கு எப்போதும் கிடைக்கும். அதனால்தான் காதற் பொருள் அனைத்தையும் கைகூடும் விநாயக பெருமானை வணங்கி மகாபாரதம் என்னும் மிகப்பெரிய இதிகாசத்தை எழுதத் தொடங்கினார் வில்லிபுத்தூரார். இது போன்ற தெய்வத்தன்மை உடைய தமிழ் பாடல்களை பற்றி இன்னும் இன்னும் நிறைய சிந்திக்கலாம் நமது தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.